தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த உன்னதமான நாமத்தினாலே இந்த கால வேளையில் உங்கள் யாவருக்கும் ஸ்தோத்திரம். யோவான் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்கிறது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களில் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்று. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் கேட்கிறதை கொடுக்கிறவர். வேதம் சொல்கிறது, கேளுங்கள் அப்போது உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் அப்போது திறக்கப்படும், தேடுங்கள் அப்போது கண்டடைவீர்கள் என்று. உண்மையாகவே நம் ஆண்டவர் செவிடரும் அல்ல, குருடரும் அல்ல, குறுகி போனவரும் அல்ல, தாராளம் இருதயமுடையவர். அப்படி என்றால் வானத்தையும் பூமியையும் படைத்த நம் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும்படியாக நாம் கேட்கிற எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வோம் என்ற நிச்சயம் நமக்கு வேண்டும். வேதம் சொல்கிறது, விசுவாசிக்கிறவர்கள் எல்லாம் கூடும், விசுவாசத்தில் தேவனுடைய மகிமை காண்பாய். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை மாத்திரமல்ல, விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாலே ரட்சிக்கும் என்று. இப்படி விசுவாச வார்த்தை நிறைய நம்ம படித்திருக்கிறோம். ஆனாலும் நாம் கேட்கிற எதையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் முதல் ஆண்டோட வார்த்தையை நாம் கீழ்ப்படிய வேண்டும். கீழ்ப்படிதல் இல்லாமல் நம்ம மேல் படிக்கு போக முடியாது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னிலும், அதாவது நாம் ஆண்டோடைய வார்த்தை கேட்டு அவருடைய வார்த்தை நம் மனதில் வைத்துக்கொண்டு எப்போதும் அவருக்குள் நாம் நிலைத்திருக்கும் போது நாம் கேட்டுக்கொள்கிறது எதுவானாலும் அது நமக்கு தருவார். உண்மையாகவே தம்மை நோக்கி கூப்பிடுற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் என்று சங்கீதம் நூற்றி நாற்பத்தைந்து பதினெட்டு சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த நாட்களிலே உங்களுடைய தேவைகள், உங்களுடைய காரியங்கள் எதுவானாலும் ஆண்டவரிடத்தை சொல்லுங்கள். அக்கம் பக்கங்களோ, சொந்தக்காரோ பந்தகாரோ, உறவுகளோ, நெரு ரொம்ப நெருங்கிய நண்பர்களோ எதை சொன்னாலும் கேட்டுட்டு அப்படி விட்டுருவார்கள், அவ்வளோதான். ஆனால் ஆண்டவரிடத்தில் சொல்லும்போது அது ஒரு தீர்வு உண்டு. வேதம் சொல்கிறது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கை இரு, அவரே உன் காரியத்தை வாய்க்கச் செய்வார் என்று. பிரியமானவர்கள், இந்த நாட்களிலே நாம் கேட்டுக்கொள்வது எதுவானாலும் ஆண்டவர் செய்ய வல்லவராக இருக்கார். உதாரணத்துக்கு நீங்கள் அன்னாள் எடுத்துங்க. தன்னுடைய சரீரத்தில் ஒரு குறைபாடு, பிள்ளை பாக்கியம் இல்லைன்ற ஒரு குறைபாடு, தன்னுடைய சக்காலத்தை எவ்வளவாய் கேவலமாக பேச வேண்டுமோ அவ்வளவாய் பேசிவிட்டார்கள். ஆனால் மன உளைச்சலில் பாதிக்கப்பட்ட அந்த அன்னாள் தேவ சமூகத்தில் போய் அழுது புலம்பினார்கள். எப்போதும் ஆலயத்து போகிறோம் தான், ஆனால் அந்த ஒரு முறை மாத்திரம் அவர்கள் ஆலயத்தை போயிட்டு ஆண்டவர் சமூகத்தில் அழுது புலம்பி தன் இருதயத்தில் உள்ள ஊற்றி ஜெபித்தார்களாம். ஆனால் சத்தம் வராதமே உதடு அளவு அசையும்படி ஜெபித்திருக்கிறார்கள். இதை பார்த்த ஏலி என்ற ஊழியக்காரன், குடித்துவிட்டு பிரார்த்துகிறாயே என்று சொல்லி அவளை மட்டமாய் நினைத்தார்கள். ஆனால் அந்த அம்மா சொல்கிறாங்க, ஐயா, என் இருதயத்திலெல்லாம் என் ஆண்டவரத்தில் ஊற்றி ஜெபிக்கிறேன், நான் கிளேசமுள்ள ஸ்திரீ அப்படின்னு சொல்லி தன்னை வெளிப்படுத்துகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சொல் பிறவாக முன்பாகவே தேவன் நம் ஜெபத்தை கேட்டு ஆசீர்வதிக்கிற தேவன் என்று நீங்கள் மறந்து விடாதீங்க. உங்களுடைய காரியம் எதுவானாலும் தேவ சமூகத்தை ஜெபித்து பாருங்க. ஆபத்து ஒரு நாட்கள் மாத்திரமல்ல, எப்போதும் கர்த்தரை துதிக்கிற பிள்ளையை மாற கர்த்தர் உங்களுக்கு இந்த நாட்கள் செய்ய அற்புதத்தை நீங்கள் கவனித்து பாருங்க. உண்மையாகவே அந்த அன்னாள் அம்மாள் போய் ஜெபித்தார்கள். ஆண்டு சமுதாயம் அழுது புலம்பினார்கள். என்ன சொல்லி ஜெபித்தா தெரியுமா? ஆண்டவரே, இந்த அடிமையை சிறுமையை கண்ணோக்கி பாருங்க. இந்த அடிமைக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஒரு ஆண் பிள்ளையை கொடுங்க. இந்த அடிமை ஒரு நாளும் உன்னை உம்மை மறக்க மாட்டேன். ஆண்டவர், இந்த பிள்ளை உமக்கென நான் வளர்க்குறேன் என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட ஒரு பொருத்தனையோடு ஜெபித்தார்கள். இன்றைக்கு கூட உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பொருத்தனையோடு ஜெபித்து பாருங்க, ஒரு தீர்வோடு ஜெபிங்க, ஒரு லக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஜெபம் பண்ணுங்க. ஏதோ கடமைக்காக ஏதோ ஒரு ஒரு ஜெபிக்கணுன்ற ஒரு மேலோட்டமான ஜெபம் இல்லாதபடிக்கு உருக்கமாகவும் ஞானமாகவும் கருத்தாகவும் நீதிமான் ஜெபிக்கிற ஊக்கமுள்ள ஜெபத்திற்கு உடனே பதில் இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. ஆகவே இந்த நாட்களிலே நீங்கள் ஜெபித்து பாருங்க, உங்கள் துக்கம் மாறும், துயரம் நீங்கும், வேதனை நீங்கும், வருத்தம் களையப்படும், உங்களுடைய தேவைகளை காரியங்களை வாய்க்கச் செய்வார். ஆகவே நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் என்று சொல்லப்படுது. முதல் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொந்த இரட்சகர் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் தான் என்னை படைத்தவர் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் மெய்யான தேவன் ஜெபத்துக்கு பதில் கொடுப்பார் என்று நம்ம நினைக்க வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். அவரை மரித்து என் பாவத்துக்காக மரித்து இன்றைக்கும் உயிரோடு கூட இருக்கிறாய் என்று நீங்கள் நினைக்கும் பொழுது அவருடைய வார்த்தை உங்களில் வைத்துக்கொண்டு எப்போதும் அவரை துதிக்கும் போது, ஜெபிக்கும் போது, அவர் வார்த்தையின்படி நீங்கள் நடக்கும்போது நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது ஒவ்வொருவருக்கும் செய்ய வல்லவராக. ஆகவே இந்த நாட்களிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விசுவாசியுங்கள். அவர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிதான காரியம் செய்வார். ஆகவே நீங்கள் எதை குறித்து ஜெபித்தாலும் அவர் சித்தத்தின்படி அன்றியும் அவர் தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர் அனை அவரிடத்தில் அன்பு கூறுகளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் செய்கிறான் என்று வேதம் சொல்கிறார். ரோமர் எட்டு இருபத்தெட்டில். அன்னாள் போய் ஜெபித்தார்கள், தேவனோட சமூகத்தில் ஒப்பு கொடுத்தார்கள். அவர் கேட்டபடியே நல்ல ஒரு ஆண் பிள்ளையை கர்த்தர் கொடுத்தார். கொடுத்தது மாத்திரமல்ல, அந்த தாயார் ஆண்டவர் சமூகத்தில் எப்படி பொருத்தனை செய்து கொண்டார்களோ அதில் உண்மையாக இருந்தார்கள். ஆண்டவர் அந்த பிள்ளையை ஆண்டவர் அங்கீகரித்தார். அதை நிமித்தமாக பார்த்து அவனுடைய பொருத்தனையை பார்த்து ஆண்டவர் மீண்டும் ஐந்து பிள்ளைகளை கொடுத்தார். மூன்று ஆண் பிள்ளைகளும் இரண்டு பெண் பிள்ளையும் மொத்தம் ஆறு பிள்ளைகள் கொடுத்து அந்த அன்னாளை கர்த்தர் ஆஸ்வதித்திருக்கிறார். அன்னாளுக்கு மட்டும் தேவன் அல்ல, அவர் உங்களுக்கும் தேவனாக இருக்கிற மறந்து விடாதீங்க. ஆகவே இந்த நாட்களிலே கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிக்கும்படியாக நீங்கள் செய்யப்படும் விண்ணப்பத்தெல்லாம் கர்த்தர் கேட்டு அங்கே ஆஸ்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் இரக்கம் நிறைந்த பரலோக பிதாவே, நீர் ஆஸ்வதிக்கப்பட்ட இந்த அருமையான காலை பொழுதுக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். இதை கேட்டுக்கொண்ட சிறியோர் பெரியோர் தேவதாசி அவருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே கேட்கிற வேண்டிய ஜெபத்தெல்லாம் ஆஸ்வதிங்க. இயேசு முன் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, amen.